ஹாய், வணக்கம். நோட்டிஃபிகேஷன் இல்லையா?
நோட்டிஃபிகேஷன் வரலனா பரவாயில்ல.
ஹாய், வணக்கம். லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. Hi hi Manju. Okay, கம்மி. First like Manju, first like போட்டுக்கிறாங்க.
Hi Angel. Okay, இந்த கேள்விக்கு விடை வந்து சோளப்பொரி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, செக் பண்ணிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம் எல்லாருக்குமே. ஓகே, உங்களுக்கான அடுத்த கேள்வி வந்திருக்கு. ஸோ என்னோட வாய்ஸ் அம்பும் நாணும் இல்லாத வில் ஆகாயத்தில் என்ன வில்? இப்போ விடை ரொம்பவே அழகானது தான். ஸோ விடை தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஹாய் குணா இந்து. ஓகே, வானவில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அண்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் வேறு யாராச்சும் ஆன்சர் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் வானவில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிடலாம். ஓகே, வானவில் தான் சரியான விடை.
இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். அண்ட் ஹாய் டெய்லர். இந்த கேள்வி பாருங்க. காற்றில் பறக்கும் ஆடையை கழற்றி எறிந்தவன் புற்றுக்குள்ளே அவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆடையை கழற்றி எறிந்தவன் புற்றுக்குள்ளே அவன் யார்? ஹாய்ங்க, ஹாய் எல்லாருக்குமே ஹாய், இரவு வணக்கம். அண்ட் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க. அண்ட் எல்லாரும் சேட்க்கு விஷயமும் ஷேர் பண்ணணும். பாம்பு தான் சரியான விடை. ஓகே, இப்போ உங்களுக்கு இருக்கா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. வானம் இருண்டால் வடிவழகி ஆடுவாள், அவள் யார்? கேள்வியும் அழகா இருக்கு, பதில் அதை விட ரொம்ப அழகானது. ஓகே, மயில் அப்படின்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க சிஸ். ஸோ வேற யாராச்சும் விடை சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் ஹாய் ஆரோக்கிய மேரி செல்வி. ஓகே, எல்லாருமே வந்து மயில் அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்க்கலாம், மயில் தான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிகிட்டே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், திரையில் அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். நன்றி மறக்காத பிள்ளை நம்ம வீட்டு செல்ல பிள்ளை, அது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நன்றி மறக்காத பிள்ளை நம்ம வீட்டு செல்ல பிள்ளை, அது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ட் விடை சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் உங்களோட மெசேஜ் எதுவுமே வியூ ஆக மாட்டேங்குது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி தான் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி வரும்போது மறுபடியும் நீங்கள்